வணக்கம், இது உங்கள் Bhavani Amma Samayal. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரவை அப்பம். இந்த அப்பம் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும், ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலாம். அது எப்படின்னு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பம் செய்யறதுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். நம்ம வெல்லம் எதில் அளக்குறோமோ அதை எல்லாமே அளந்துக்கணும். ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் அளந்த கப்புலேயே ஒரு கப்பு தண்ணி அளந்துக்கணும். இந்த வெல்லம் வந்து பாகு பதெல்லாம் தேவையில்லை, கரைஞ்சி கொதிச்சா போதும். வெல்லம் எதில் அளந்தோமோ அதில் ஒரு கப்பு ரவை எடுத்துக்கணும். இது ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இந்த ரவையில் ஊற்றி வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு கரண்டினா ஒரு ஸ்கின்னை வச்சு இந்தமாரி நல்லா கலரி விடணும். நம்ம ஊற்றிக்கிற இந்த வெள்ளை கரைசல் வந்து இந்த ரவையில் நல்லா கலக்கணும். இது நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணும். இப்போது பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். நல்லா இது பாருங்க, கெட்டியாக இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ரவை அளந்த கப்புலேயே அரை கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட சின்ன சின்னதாக மூணு ஏலக்காய், சுக்குத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு. எந்த இனிப்பு பலகாரம் செஞ்சாலும் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அதனால் நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது இந்த மாவு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து திறந்து பார்த்துட்டு கலக்கிடணும் நல்லா. இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது கரெக்டான பதமாக தான் இருக்குது. இட்லி மாவு பதத்தை இருக்கணும். இந்த ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்குது. இப்போது இந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுறோம். உடனே கரண்டி போட வேணாம், அது மேலே எழும்பி வரும். பாருங்கள் எப்படி எழும்பி வருது, பூரி மாதிரி. நம்ம வந்து மாவில் எதுவும் சோடா மாவில் எதுவும் கலக்கலை, சும்மா தான் பண்ணியிருக்கோம். அதுக்கே நல்லா பூரி மாதிரி எழும்பி வருது பாருங்கள்.
நான் ரவை கொஞ்சமாக எடுத்ததுனால சின்ன வாணலி எடுத்துக்கிறேன். நீங்கள் நிறைய செய்யுதுன்னா பெரிய கடாயை வச்சு எண்ணெய் ரொம்ப ஊற்றி செய்யலாம். நான் அதனால் ஒன்று ஒன்றா தான் போடுறேன், சின்ன கடாயின்றதுனால. இப்போ ஒரு பக்கம் நல்லா சவந்து இருக்கும், திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா சவந்து வந்துருக்குது. தீ வந்து குறைவான தீயில் தான் இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது. மேலே சவந்து இருக்கும், உள்ளே மாவாக இருக்கும். அதனால் மிதமான தீயில் இல்லைன்னா குறைவான தீயில் இருக்கணும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் சவந்து இருக்குது. இப்போ எடுத்துடலாம். இந்த டைமில் இதே மாதிரி இருக்கிற மாவை அப்பம் ஊற்றி முடிச்சிடலாம். அவ்வளோதான், கடைசி அப்பம் சுட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பவானி அம்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.